Hello everyone, welcome level2clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனல் லேட்டஸ்ட் வெளியாக மிக முக்கியமான புதிய அறிவிப்பு தான் பார்க்க போகிறோம். அதாவது ஜூன் 13ஆம் தேதியான வியாழக்கிழமை மற்றும் அமலுக்கு வரக்கூடிய புதிய அறிவிப்புகள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். மே மாதத்தில் நாட்டின் சில்லறை பணவீக்க விகிதம் 12 மாதங்களில் இல்லாத அளவில் 4.75ஆக குறைந்தது என ஒன்றிய அரசு தகவல் தெரிவித்துள்ளது. G7 மாநாட்டில் பங்கேற்க பிரதமர் மோடி இன்று இத்தாலி செல்கிறார். மூன்றாவது முறையாக பிரதமர் மோடி பதவியேற்ற பின்பு முதல் வெளிநாட்டு பயணமாக இத்தாலி செல்வது குறிப்பிடத்தக்கது. ஆந்திர முதல்வராக சந்திரபாபு நாயுடு பதவியேற்கும் நிகழ்ச்சியில் முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜனை உள்துறை அமைச்சர் அமித்ஷா கண்டிக்கும் தோணியில் பேசிய வீடியோ வைரலான நிலையில் கேரள காங்கிரஸ் கண்டனம் தெரிவித்துள்ளது. நாலாவது முறையாக ஆந்திர முதலமைச்சராக பதவியேற்ற சந்திரபாபு நாயுடுக்கு முதலமைச்சர் MK Stalin அவர்கள் தனது எக்ஸ் பக்கத்தில் வாழ்த்து தெரிவித்துள்ளார். ஒடிசாவில் முதன்முறையாக பாஜக ஆட்சியை கைப்பற்றிய நிலையில் அம்மாநிலத்தின் முதல்வராக மோகன் மாஜி நேற்று பதவியேற்றுக் கொண்டார். விருதுநகரில் மறு வாக்குப்பதிவு நடத்தப்பட வேண்டும் என்று தேமுதிக வேட்பாளர் விஜய பிரபாகரன் நேற்று டெல்லியில் தேர்தல் ஆணையரை சந்தித்து மனு அளித்துள்ளார். வாக்கு எண்ணிக்கை குளறுபடிகள் தொடர்பாக அவர் புகார் மனு அளித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. குவைத் கட்டிடத்தில் தீ விபத்து சம்பவம் தொடர்பாக அயலக தமிழர் நலத்துறை உதவி எண்களை அறிவித்துள்ளது. தங்க நகைகள் மற்றும் நகைகள் தயாரிப்பதற்கான உறுதிப் பொருட்களின் இறக்குமதிக்கு கடும் கட்டுப்பாடுகளை கொண்டு வந்துள்ளது தற்போது மத்திய அரசு. நிதித்துறை அமைச்சராக முறைப்படி பொறுப்பேற்றுக் கொண்டார் நிர்மலா சீதாராமன். வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக தமிழ்நாட்டில் 17ஆம் தேதி வரை ஓரிரு இடங்களில் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஆந்திராவின் துணை முதலமைச்சராக பவன் கல்யாண் நேற்று அவர்கள் பதவியேற்றுக் கொண்டார். விழா மேடையில் தனது அண்ணனான நடிகர் சிரஞ்சீவி காலில் விழுந்து வாழ்த்துக்களை பெற்றார். விளவங்கோடு சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தலில் வெற்றி பெற்ற காங்கிரஸ் கட்சியின் தாரகை கத்பாட் நேற்று எம்எல்ஏவாக பதவியேற்றுக் கொண்டார். மாணவிகளுக்கு புதுமை பெண் திட்டம் போல் மாணவர்களுக்கு தமிழ் புதல்வன் திட்டம் என முதலமைச்சர் MK Stalin அவர்கள் தெரிவித்துள்ளார். பக்ரீத் பண்டிகை மற்றும் முகூர்த்த நாளையொட்டி சென்னையிலிருந்து 1300 சிறப்பு பேருந்துகள் இயக்க போக்குவரத்துறை ஏற்பாடு செய்துள்ளது. தமிழகத்தில் புதிய ரேஷன் அட்டை வழங்கும் பணி நேற்று முதல் தொடங்கியது. இதனால் புதிய ரேஷன் அட்டை பெறுபவர்களுக்கும் 1000 மகளிர் உரிமைத் தொகைக்கு விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தகுதி பெறும் குடும்ப தலைவிகளுக்கு ஜூலை அல்லது ஆகஸ்ட் மாதத்திலிருந்து மகளிர் உரிமைத் தொகை 1000 வழங்கப்படும் என தமிழக அரசு தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் கள்ளக்கடல் எச்சரிக்கை இன்று வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. மயிலாடுதுறையில் மதுபோதையில் நடுரோட்டில் நடனமாடி அரசு பேருந்து எட்டி உதைத்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். புகாரின் அடிப்படையில் ரகளையில் ஈடுபட்டவர் கைது. சென்னையில் இடி மின்னலுடன் வெளுத்து வாங்கிய கனமழை. நள்ளிரவில் கொட்டி தீர்த்த மழையால் மக்கள் மகிழ்ச்சி. தமிழ்நாட்டில் ஒரு சில இடங்களில் இன்று இடி மின்னலுடன் கூடிய மழைக்கு வாய்ப்பு. சென்னையில் இன்று மாலை அல்லது இரவு நேரங்களில் அதிக மழைப்பொழிவு இருக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஜம்மு காஷ்மீரில் அடுத்தடுத்த பயங்கரவாத தாக்குதல்களால் பதற்றம் அதிகரிப்பு.
காஷ்மீர் முழுவதும் பாதுகாப்பு பலப்படுத்த கண்காணிப்பு தீவிரம். அருணாச்சல பிரதேச முதல்வராக தீவான் காந்து இன்று பதவியேற்க உள்ளார். ICC T20 உலகக்கோப்பை போட்டியில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் இந்தியா மற்றும் USA அணிகள் மோதின. இதில் USA அணியை 7 விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தி இந்திய அணி வெற்றி பெற்றுள்ளது. இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கும் ICC T20 உலகக்கோப்பை போட்டியில் வெஸ்ட் இண்டீஸ் மற்றும் நியூசிலாந்து அணிகள் மோதி விளையாடி கொண்டிருக்கிறது. முதலில் பேட் செய்த வெஸ்ட் இண்டீஸ் அணி 149 ரன்கள் எடுத்தது. தற்போது நியூசிலாந்து அணி 10 ஓவர்களில் 59 ரன்களுக்கு 4 விக்கெட்டை இழந்து விளையாடி கொண்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. இன்றைய பெட்ரோல் மற்றும் டீசல் விலை நிலவரம் எந்த ஒரு மாற்றமின்றி 1 லிட்டர் பெட்ரோல் விலை 100 ரூபாய் 75 காசுக்கும் 1 லிட்டர் டீசல் விலை 92 ரூபா 34 காசுக்கும் விற்பனையாகிறது. இதேபோல் தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம் சென்னையில் இன்று 22 கேரட் ஒரு சவரன் ஆபரண தங்கம் 280 அதிகரித்து 53,440க்கு விற்பனையாகிறது. இதேபோல் 1 கிராம் வெள்ளியின் விலை 95 ரூபாய் 80 பைசாவுக்கு விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது.